வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நாம பதினொன்றாம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து அடிப்படை இயற்கணிதம்ங்கிற தலைப்பில் நாம் ஒரு வினா பார்ப்போம். இந்த வினா இருபடி சார்புகள், அதாவது குவாட்ராடிக் ஃபங்க்ஷன்ஸ்லேருந்து இந்த வினா கேட்டிருக்காங்க. வாங்க வீடியோக்கு போவோம். If P and Q are the roots of the equations x squared plus px plus q equal to zero, then option A, p is equal to one, q is equal to minus two, option B, p equal to zero, q equal to one, option C, p equal to minus two, q equal to zero, option D, p equal to minus two, q equal to one. இது ரெண்டாயிரத்தி ரெண்டுல கேட்கப்பட்ட வினா. தமிழ் மீடியத்தில் இருபடி சமன்பாடு x square plus px plus q equal to zero இன் மூலங்கள் p மற்றும் q எனில் option A, p equal to one, q equal to minus two, option B, p equal to zero, q equal to one, option C, p equal to minus two, q equal to zero and option D, p equal to minus two, q equal to one கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வினாவை தீர்க்கணும்னா நமக்கு அந்த இருபடி சார்புகளுடைய கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். அதாவது இருபடி சார்பினுடைய சமன்பாடுகளினுடைய கான்செப்ட் என்னங்கிறது பார்ப்போம் வாங்க. F of எக்ஸ்ன்னு நாம வரையறுக்கிறோம். F of x equal to ax square plus bx plus c. இப்போ இந்த இடத்துல இந்த ஏபிசி, ஏ பி மற்றும் சி மெய்யெண்கள். A not equal to zero. இப்படி இருக்கும்போது இந்த எஃப் ஆஃப் எக்ஸை வந்து நம்ம இருபடி சார்புன்னு சொல்கிறோம். இப்போ இந்த இருபடி சார்புக்கு தீர்வு இருக்கும்ல, அந்த தீர்வை காண்றதுக்கு இதை சமன்பாடாக நாம மாற்றிக்கிறோம். Ax square plus bx plus c equal to zero. இங்கே கண்டிஷன் என்ன சொன்னோம்? A not equal to zero. அப்போ இதனுடைய தீர்வு வந்து நமக்கு என்ன? ரெண்டு தீர்வுகள் இருக்கும். அதாவது இது இருபடி சமன்பாடுங்கிறதுனால ரெண்டு தீர்வுகள். ஒரு தீர்வு வந்து ஆல்ஃபா, மற்றொன்று பீட்டா. அப்ப இந்த இருபடி சமன்பாடுடைய மூலங்கள்னு சொல்லலாம்.
இப்போ இந்த இருபடி சமன்பாடை மூலங்கள் வாயிலாக எழுதணும்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூட்டல் பலன் கூட்டல் பலன் இன்டு எக்ஸ் பிளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு ஜீரோ. அதாவது கொடுத்துருக்க மூலம் என்ன நம்ம எடுத்திருக்கோம்? Alpha beta. X square minus alpha plus beta into x plus alpha into beta. இதை பேஸ் பண்ணி தான் நாம் இந்த சம்முக்குள்ளே போகிறோம். அப்போ ஒரு இருபடி சமன்பாடை நம்ம எப்படி எழுதணும்னு தெரிஞ்சுக்கணும். X square minus alpha plus beta into x, அதாவது மூலங்களின் கூட்டல் பலன் இன்ட்டு எக்ஸ் பிளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு ஜீரோ. கொடுத்துருக்க சமன்பாடு என்னன்னா x square plus px plus q equal to zero. இப்போ இந்த சமன்பாடை நம்ம இப்படி மாற்றிக்கணும், கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும். எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் ப்ளஸ் பின்னு இருக்கா, அப்போ minus minus into minus plus p plus q equal to zero. இப்போ இந்த சமன்பாட்டில் பார்த்தீங்கன்னா மூலங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க? P மற்றும் Q. மூலங்கள் வந்து P மற்றும் Q. அப்போ மூலங்களின் கூட்டல் பலன் that is P plus Q is equal to, இப்போ இந்த பாட்டை தான் மூலங்களின் கூட்டல் பலன் சொல்கிறோம். அப்போ மைனஸ் P. அடுத்தது மூலங்களின் பெருக்கல் பலன் P Q. அப்போ மூலங்களின் பெருக்கல் பலன்கிறது இந்த part which is equal to Q. இதை மார்க் it as ஒன்னு நம்ம எடுத்துக்கிறோம், இதை மார்க் it as two. இப்போ செகண்ட் இம்ப்ளைஸ் P Q இடது பக்கம் வருது Q is equal to zero. This implies Q காமனாக இருக்குது, நான் வெளியில் எடுக்கிறேன். அப்போ P minus one equal to zero. அப்போ this implies Q is equal to zero ஒரு கேஸ், அல்லது செகண்ட் கேஸ் என்னன்னா P minus one equal to zero, அப்போ P is equal to one. P minus one equal to zero. அப்போ இந்த இடத்துல ரெண்டு கேஸ் அரைஸ் ஆகுது. ஒன்று q equal to zero, இன்னொன்று p equal to one. இப்போ நான் இதை ரெண்டு கேஸாக டிவைட் பண்ணுறேன். Case one q equal to ஜீரோன்னு எடுக்கிறேன். கேஸ் டூவில் p equal to ஒன்னுன்னு எடுக்கிறேன். ஸோ இப்போ கேஸ் ஒன் கேஸ் ஒன்ல q equal to zero in equation one. Equation one என்ன? P plus Q is equal to minus P. அதில் நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். one implies P plus Q is equal to minus P. அப்போ Qக்கு zero போட்டோம்னா P plus zero is equal to minus P. இப்போ minus P இடது பக்கம் வந்ததுன்னா நமக்கு என்ன ஆயிரும்? P plus P equal to zero, அதாவது two P equal to zero. So P is equal to zero. ஏன்னா two வந்து not equal to zero, so P must equal to zero. அப்போ when Q is equal to zero இருக்கும்போது P equal to zero, that is P equal to zero, Q is equal to zero. இப்போ நம்ம ஆப்ஷனில் பார்த்தோம்னா இல்லை, so we neglect this one. இப்போ கேஸ் டூவை பார்க்க போகிறோம். கேஸ் டூவில் என்ன எடுத்திருக்கோம்னா P equal to P equal to ஒன்னுன்னு case டூவில் எடுத்திருக்கோம். P equal to one என சமன்பாடு ஒன்னில் பிரதியிட, சமன்பாடு ஒன் என்ன? P plus Q is equal to minus P. P plus Q is equal to minus P. அப்போ Pக்கு ஒன்னுன்னு சப்ஸ்டியூட் பண்ணா so Q is equal to minus one. இந்த ப்ளஸ் ஒன் நம்ம வலது பக்கம் போகும்போது மைனஸ் ஒன். அப்போ Qவோட வேல்யூ வந்து மைனஸ் டூ. அப்போ when P equal to one, what's the value of Q? Q is equal to minus two. இப்போ இந்த ஆன்சர் நம்ம ஆப்ஷனில் இருக்கான்னு செக் பண்ணுறோம். அப்போ ஆப்ஷன் ஏ வந்து P equal to one, Q equal to minus two. அப்போ சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடை. Option A சரியான விடை P equal to one, Q is equal to minus two என்பது இங்கு சரியான விடை. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.